টাকা পয়সা সব ছিল তো এর মধ্যে, দোকানের একটা কিছু
কিচ্ছু রাখিনি, আমাদের সব লুট।
Hindus are torture, Hinduরা shelterless.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துகள். மேற்கு வங்க மாநிலத்தில் இந்துக்களை குறிவைத்து வன்முறை தலைவிரித்தாட தொடங்கிவிட்டது. முஸ்லிம்கள் அதிகம் உள்ள முர்ஷிதாபாத் மாவட்டத்தில் வக்பு சட்டத்துக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் போலீஸ் வாகனங்களை கல்வீசி தாக்கியதுடன் அவற்றுக்கு தீ வைத்தனர். ரயில்கள் மீது கல்வீசி தாக்கினர். ஜாஃப்ராபாத்தில் வீட்டுக்கு வெளியே தந்தையையும் மகனையும் இழுத்து வந்து ஈவு இரக்கமின்றி கொன்றனர்.
দুজনাকে এক
பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இஜாஸ் மோமின் என்கிற இளைஞர் உயிரிழந்தார். பதினெட்டு போலீசார் காயமடைந்துள்ளனர். பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் ஊரை விட்டே இந்துக்கள் கொத்து கொத்தாக வெளியேறி வருகின்றனர். வன்முறையில் ஈடுபட்ட நூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட வக்பு திருத்த சட்டத்தை எதிர்த்து மேற்கு வங்கத்தின் முர்ஷிதாபாத் நகரில் வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு பிறகு பெரும் போராட்டம் நடைபெற்றது. போராட்டம் படிப்படியாக வன்முறையாக மாறியது. இதனால் சூட்டி, துலியான் டவுன், சம்ஷேர் கஞ்ச் மற்றும் ஜாங்கிப்பூர் பகுதிகள் பாதிக்கப்பட்டன. குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த வெறிபிடித்த கும்பல் துலியான் நகரில் இந்துக்கள் உள்ள பகுதியில் புகுந்து வீடுகளுக்கு தீ வைத்தது. இதில் ஏராளமான வீடுகள் சாம்பலாயின. மேற்கு வங்க பிஜேபி பிரமுகரான அர்ஜுன் சிங் என்பவர் தனது எக்ஸ் பதிவில் வீடியோ ஒன்றை இணைத்திருக்கிறார். அந்த வீடியோவில் துலியான் நகரை விட்டு படகுகள் மூலம் கங்கையை கடந்து மால்டா மாவட்டத்தில் உள்ள பார் லால்பூர் எனும் நகருக்கு நூற்றுக்கணக்கான இந்துக்கள் தப்பிச் செல்வது காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை எடுத்தவர், ஒன்றும் பதற்றப்படாதீர்கள், உங்களுக்கு இடமும் உணவும் நாங்கள் வழங்குவோம், இந்த பக்கமாக செல்லுங்கள், உங்களுக்கு உதவ நிறைய பேர் காத்து கொண்டிருக்கின்றனர் என்று கூறுவதை கேட்க முடிகிறது.
কিভাবে অনেক প্রায় এরকম নৌকা অনেক।
பார் லால்பூர் டவுனுக்கு நாற்பது அல்லது ஐம்பது படகுகள் மூலம் கிட்டத்தட்ட ஆயிரம் இந்துக்கள் தஞ்சமடைந்துள்ளதாக வீடியோ எடுத்தவர் தெரிவிக்கிறார்.
தஞ்சமடைந்துள்ள பெண் ஒருவர் கண்கலங்கியவாறு என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். எங்களை வீட்டிலிருந்து வெளியேற்ற குண்டுகள் வீசப்பட்டன. உங்கள் மோடி வக்பு சட்டத்தை கொண்டு வந்துள்ளார், எனவே நீங்கள் இங்கு வாழ்வதை இனியும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று கூறியவாறு வீட்டை சூறையாடிய அவர்கள் எங்களது தங்க நகைகளை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு தீ வைத்தனர் என்றார்.
একটু বলেন তো কি হয়েছে আপনাদের সাথে?
সব বোমাবাজি করছে। আমাকে আমরাকে বলছে কি মোদি পাস করেছে, বিল পাস করেছে, তো হিন্দুকে একটাও টিকতে দিব না, হিন্দুকে ঝুড়ে ফেলে দিব, হিন্দুকে লাহাজানি করব, হিন্দুর মাকে যদি এরকম করে বলছে, হিন্দুর ঘর পুরা ঘর লুটপাট কর, ভালো ভালো জিনিসকে সোনা দানা নিয়ে নিচ্ছে, পয়সা নিয়ে নিচ্ছে, তারপর আগুন ধরিয়ে দিচ্ছে।
আপনার বাড়ি?
আমার বাড়ি বেতবোনা ষোলো নম্বর ওয়ার্ড। তারা হিন্দুদের মেয়ে ছেলের গলায় হেসে লাগাইছে, আর সেই ঘর আগুন আছে, আর পালিয়েছে, আর ফের ভাঙচুর করছে।
இது குறித்து கருத்துரைத்த அர்ஜுன் சிங், பல தசாப்தங்களாக கிழக்கு வங்கமாகிய வங்கதேசத்தில் இந்துக்கள் தாக்கப்பட்டு வருகின்றனர். இப்போது இந்தியாவில் இருக்கிற மேற்கு வங்கத்தையும் ஜிகாதிகள் குறிவைத்துள்ளனர். அவர்களின் நோக்கம் அகண்ட வங்கதேசத்தை உருவாக்குவது. அவர்களை வங்கதேச சனாதனிகள் முறியடிப்பார்கள். இந்துக்களின் பலம் அவர்கள் ஒற்றுமையில் இருக்கிறது என்றார். ஆஜ் தக் நிருபரிடம் பேசிய மஞ்சு பகத் என்பவர், அவர்கள் முன்வாசல் வழியாக வர பார்த்தனர், அது முடியவில்லை என்றதும் கொல்லைப்புறம் வழியாக நுழைந்து பைக்கை அடித்து நொறுக்கினர். வீட்டில் இருந்த டிவி, பிரிட்ஜ், நாற்காலி, படுக்கைகள் என சகலவற்றையும் திருடி அள்ளி சென்றனர். நாங்கள் மொட்டை மாடியில் ஒளிந்து கொண்டு பகவானை பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தோம். ஒருவேளை என் மகளுக்கு ஏதேனும் நடந்திருந்தால் நாங்கள் என்ன செய்திருக்க முடியும் என்றார் கண்ணீருடன். இந்த வன்முறையை கண்ணால் கண்ட ஒருவர், வன்முறையாளர்களின் தாக்குதலுக்கு ஆம்புலன்ஸ் கூட தப்பவில்லை. ஆம்புலன்ஸ் ஓட்டுநரை வன்முறை கும்பல் வெறித்தனமாக தாக்கியது. தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் அத்தனை பேரும் உள்ளூர்காரர்கள், வெளியூர்காரர்கள் எவரும் கிடையாது. போலீஸ்காரர்களே உயிருக்கு பயந்து ஓடிவிட்டனர். அரசு நஷ்ட ஈடு கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்று தெரிவித்தார்.
थाना आधा घंटा बाद फिर भी हमला हो रहा था, फिर भी कॉल किया, आ रहा है आ रहा है, ऐसे करते करते दो तीन घंटा तक कुछ नहीं आया।
मेरा घर का कुछ नहीं है। आइए
मोहम्मडन लोग का, मुस्लिम लोग का जो यहाँ पर बंगाल में रहने लायक नहीं है। चुन चुन कर हिंदू को निशाना।
हम लोग डर के जी रहे हैं, हम लोग लड़की लेके कैसे रहेंगे, आप लोग बताइए।
जो
மால்டா மாவட்ட பகுதிகளில் படகு மூலம் தஞ்சம் அடைபவர்களுக்கு உதவ நதிக்கரை நெடுகிலும் தன்னார்வலர்கள் நிறுத்தப்பட்டுள்ளனர். வன்முறையாளர்கள் பற்றி பேசிய மாநில காவல்துறை டிஜிபி ராஜீவ்குமார், தற்போது நிலைமை கட்டுப்பாட்டில் உள்ளதாகவும் மக்கள் அதிகம் கூடுவதை தடுக்க தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலின் போது ஒருதலை பட்சமாக செயல்படுகிறார் என்று கூறி இதே ராஜீவ்குமாரை டிஜிபி பதவியிலிருந்து தற்காலிகமாக ஓரங்கட்டியது தேர்தல் ஆணையம். அவர்தான் மீண்டும் டிஜிபி ஆகியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கொல்கத்தா போலீஸ் கமிஷனராக இந்த ராஜீவ்குமார் இருந்தபோது சாரதா சிட்ஃபண்ட்ஸ் முறைகேடு தொடர்பாக விசாரிக்க அவரது வீட்டுக்குள் புகுந்தது சிபிஐ. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ராஜீவ்குமாருக்காக தெருவில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார் முதல்வர் மம்தா. இதிலிருந்தே ராஜீவ்குமாரின் நம்பகத்தன்மையை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.
இதனிடையே அமைதியை நிலைநாட்ட மத்திய படைகளை நிறுத்துமாறு கொல்கத்தா உயர்நீதிமன்றம் சனிக்கிழமை உத்தரவிட்டது. நிலைமை மிக மோசமாகவும் நிலையற்றதாகவும் உள்ளது. மக்களின் பாதுகாப்பு ஆபத்தில் இருக்கும் போது நீதிமன்றங்கள் வெறும் பார்வையாளர்களாக மௌனம் காக்க முடியாது என்று தன் உத்தரவில் நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை வரவேற்றிருக்கக்கூடிய ஆளுநர் சி வி ஆனந்த போஸ் சரியான நேரத்தில் சரியான முடிவினை உயர்நீதிமன்றம் எடுத்திருக்கிறது என்று தெரிவித்துள்ளார். சுமார் நானூறு இந்துக்கள் தங்களின் வீடுகளை விட்டு வெளியேறும் நிலைக்கு நிர்பந்திக்கப்பட்டுள்ளனர் என்று மேற்கு வங்க சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவரும் பிஜேபியின் மூத்த தலைவருமான சுவேந்து அதிகாரி தெரிவித்திருக்கிறார். மேற்கு வங்கத்தில் மத துன்புறுத்தல் நடப்பது உண்மையானது. திரிணாமுல் காங்கிரசின் வாக்கு வங்கி அரசியல் பயங்கரவாத சக்திகளுக்கு தைரியத்தை தந்து கொண்டிருக்கிறது. இந்துக்கள் வேட்டையாடப்படுகிறார்கள். நமது மக்கள் சொந்த நிலத்தை விட்டு உயிருக்கு பயந்து ஓடுகிறார்கள் என்று சுவேந்து அதிகாரி தெரிவித்திருக்கிறார்.
The M L A Farakka is participated P F I program. The, the Simi leader Ahmed Hassan Imran, Mamata Banerjee sent him to Rajya Sabha. Directly P F I, Simi, Ansarul Bangla with Trinamool. Trinamool is anti-national. Mamata Banerjee is completely anti-national. She did it to save her vote bank. Last parliament election, Mothabari, Farakka and Samserganj, T M C lost the battle. For that reason, they are repairing their Muslim vote bank with the name of Waqf Amendment Bill. The tor- Hindus are tortured, Hindus are shelterless. We want President's rule on the eve of the assembly election.
Bihar மாநிலம் பெகுசராய் பகுதியில் செய்தியாளர்களை நேற்று சந்தித்த அமைச்சர் கிரிராஜ் சிங், முர்ஷிதாபாத்தில் நடைபெற்ற வன்முறை இந்துக்கள் மேற்கு வங்கத்தை விட்டு வெளியேற கட்டாயப்படுத்தப்படுவதை காட்டுகிறது என்று குறிப்பிட்டார்.
ये ममता बनर्जी बंगाल की सरकार की मुखिया हैं, उनके लिए केवल मुसलमान ही नहीं है वोट बैंक, उनकी जिम्मेदारी है हिंदुओं की भी रक्षा करें। मुर्शिदाबाद की घटना दिखा रहा है कि बंगाल से अब हिंदू पलायन करने को मजबूर हो रहे हैं।
இதனிடையே அனைத்து பிரிவு மக்களும் அமைதி காக்க வேண்டும் என்று மாநில முதல்வர் மம்தா பானர்ஜி வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். மேலும் வன்முறையில் ஈடுபடுபவர்கள் சமூகத்துக்கு தீங்கு விளைவிக்கிறார்கள் என்று தெரிவித்தார். சர்ச்சைக்குரிய சட்டத்தை கொண்டு வந்தது மாநில அரசு அல்ல, மத்திய அரசு என்று தெரிவித்த மம்தா, இந்த சட்டத்தை மாநில அரசு ஆதரிக்கவில்லை என்றும் இந்த சட்டம் மேற்கு வங்கத்தில் அமல்படுத்தப்படாது என்றும் கூறினார். அடுத்த ஆண்டு மேற்கு வங்கத்தில் சட்டப்பேரவை தேர்தல் நடக்க உள்ள நிலையில் வக்பு சட்டத்துக்கு எதிரான இந்த வன்முறை முதல்வர் மம்தா பானர்ஜிக்கு பெரும் அரசியல் சவாலாக மாறியிருக்கிறது. ஏற்கனவே ஆசிரியர் நியமனத்தில் நடந்த முறைகேடு தொடர்பாக ஆசிரியர் நியமனங்கள் அனைத்தும் நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதனால் இருபத்தி ஆறாயிரம் ஆசிரியர்களின் போராட்டத்தினை மாநில அரசு எதிர்கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் வன்முறை வெறியாட்டம் நடந்துள்ளது. இன்னொரு புறம் வடகிழக்கு மாநிலங்களிலேயே பெரிய மாநிலமான அஸ்ஸாமில் சில்சார் நகரில் உள்ள பேரங்கா பகுதியில் வக்பு சட்டத்துக்கு எதிராக முன் அனுமதியின்றி நானூறு பேர் கருப்பு கொடியுடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசார் மீது கல்வீசி தாக்கினர். தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் வக்பு சட்டத்துக்கு எதிராக ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்ற ஆர்ப்பாட்டம் நேற்று நடைபெற்றது. குடியுரிமை சட்ட திருத்தத்துக்கு எதிராக எப்படி நாடு முழுவதும் வன்முறை கலந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதோ அதுபோலவே மீண்டும் வன்முறை விதைகளை நாடு முழுவதும் விதைக்க முயன்று வருகின்றனர். இது குறித்து லக்னோவில் உத்தரப்பிரதேஷ் முதல்வர் யோகி ஆதித்யநாத் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். மேற்கு வங்கத்தில் வன்முறையில் ஈடுபட்டவர்கள் இரண்டு இந்துக்களை வீட்டுக்கு வெளியே இழுத்து போட்டு கொலை செய்துள்ளனர். இறந்தவர்கள் யார்? இதே மண்ணை சார்ந்த பட்டியல் சமூகத்தினர், ஏழைகள். அவர்களை கொலை செய்தவர்கள் யார்? ஆவணங்களே இல்லாமல், வருவாய்த்துறை ஆதாரங்களே இல்லாமல் பல லட்சம் ஏக்கர் நிலங்களை வக்பு என்ற பெயரில் அபகரித்து வைத்துள்ளனர். இப்போது வக்பு சட்டத்தை மோடி கொண்டு வந்தது வன்முறையை தூண்டி விடுகிறார்கள். மேற்கு வங்கத்தில் இந்துக்களாகிய தலித்துகள் தாக்கப்படுவதை கண்டித்து எதிர்கட்சிகள் பேசாதது ஏன்? வங்கதேசத்தில் இந்துக்கள் கொல்லப்பட்ட போது எப்படி கள்ள மௌனம் சாதித்தார்களோ அதே மௌனத்தை இப்போதும் கடைபிடிப்பது ஏன் என்று கேள்வி எழுப்பினார் யோகி ஆதித்யநாத்.
पश्चिमी बंगाल में मुर्शिदाबाद, तीन हिंदुओं की निर्मम हत्या हुई। सिटीजनशिप अमेंडमेंट एक्ट पारित होने में जिसका लाभ सर्वाधिक पाकिस्तान, बांग्लादेश या अफगानिस्तान में जो वंचित हिंदू था, दलित हिंदू था, उनको भारत की नागरिकता देने का काम, जो कि कभी भी भारत में आए थे, पांच वर्ष पहले आए थे, उनको जब नागरिकता देने के कार्यक्रम को प्रधानमंत्री मोदी जी ने आगे बढ़ाया, इन्होंने पूरे देश के अंदर आंदोलन शुरू कर दिया।
மொத்தத்தில் வக்பு சட்டத்தை ஒரு காரணமாக வைத்து நாடு முழுவதும் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்க ஒரு சமூகத்தை சேர்ந்த வன்முறையாளர்கள் திட்டமிட்டு வருகின்றனர். அதற்கு பின்னே மோடி எதிர்ப்பு அரசியல் சக்திகள் உள்ளன என்பது தெளிவாகிறது. இதற்கிடையில் ஒரு முக்கியமான ஸ்கூப் நியூஸ். தஹாவூர் ராணா அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டு கொண்டு வரப்பட்டதை தொடர்ந்து பொருளாதார குற்றவாளியான மெகுல் சோக்சியும் இந்தியாவுக்கு கொண்டு வரப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆன்டிகுவாவில் பதுங்கியிருந்த சோக்சி சிகிச்சைக்காக தற்போது பெல்ஜியம் வந்திருக்கிறார். சிபிஐ சர்வதேச அளவில் கொடுத்திருந்த இன்டர்போல் நோட்டீஸின் பேரில் மெகுல் சோக்சியை பெல்ஜியம் போலீசார் கைது செய்துள்ளனர். எனவே பெல்ஜியத்திலிருந்து அவரை நாடு கடத்தி இந்தியாவுக்கு கொண்டு வர மோடி அரசு சட்ட ரீதியிலான அனைத்து முயற்சிகளையும் தொடங்கி இருக்கிறது. பாரதத்தை ஏமாற்றியவர்கள் பாரில் எங்கு ஒளிந்து கொண்டிருந்தாலும் இனி தப்பிக்க முடியாது. நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.